இன்று உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். யோவான் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இன்று கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த இந்த வசனத்தின்படியே தேவ பிள்ளைகளே, உங்களுடைய எல்லா துக்கங்களும் உங்களுடைய எல்லா கவலைகளையும் தேவன் சந்தோஷமாய் மாற்றப் போகிறார். ஆம், அன்னாளுடைய துக்கத்தை தேவன் அவள் விரும்பினதான் ஆண் குழந்தையை கொடுத்து அவளை சந்தோஷமாய் மாற்றினார். அது மாத்திரமல்ல, ஆகாரின் துக்கத்தையும் தேவன் சந்தோஷமாய் மாற்றினார். தன்னுடைய பிள்ளை அழுகிறதை காணக்கூடாதபடிக்கு அவள் தூரத்திலே போய் நின்றாள். அவளுடைய கண்களை திறந்து பிள்ளையின் பசியை ஆற்றுவதற்கு நீரூற்றண்டையை தேவன் காட்டினார் என்று நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, மார்த்தாள் மரியாளுடைய சகோதரன் லாசரு மரித்து போய் அவர்கள் துக்கத்தோடு இருந்தார்கள். இயேசு லாசருவை உயிரோடு எழுப்பி அந்த சகோதரிகளின் துக்கத்தையும் சந்தோஷமாய் மாற்றினார். இதே போல அநேக குருடர்களுக்கும் அநேக முடவர்களையும் தேவன் சுகப்படுத்தி அவர்களையும் சந்தோஷமாய் மாற்றினார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த குறைவோடு, எந்த வேதனையோடு, எந்த பிரச்சனையோடு கூட நீங்கள் இருந்தாலும் அதை எல்லாவற்றையும் தேவன் சந்தோஷமாய் மாற்ற உங்களோடு கூட இருக்கிறார். ஒரு துக்கமும் உங்களை அணுகாதபடிக்கு எல்லா கண்ணீரையும் சந்தோஷமாய் மாற்றி களிப்பாய் உங்களை வைக்கப் போகிறார். ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இந்த வீடியோவை கேட்டு ஜெபிக்கிற உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலப்பா நீர் சந்தோஷத்தையும் மனமகிழ்ச்சியையும் இனி வருகிற நாட்களிலே நீங்க கொடுக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைக்கு ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசியுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்க விரும்புகிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.